இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கடைசி நாள் கூட்டம், அன்பு கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கடைசி நாள் கூட்டம், அன்பு மகள் நிவேதா மகள் நிவேதா வந்து ஒரு பாடலை ஒரு ரெண்டு சரணங்கள் மட்டும் பாடுங்க. வந்து ஒரு பாடலை ஒரு ரெண்டு சரணங்கள் மட்டும் பாடுங்க. ஏன்னா ஏன்னா அடுத்த ரெண்டு ரெண்டு சரணங்களோட முடிக்கலாம். இந்த கடைசி நாள் கூட்டம் நம்முடைய தண்ணீர் குளத்தில் எப்பவுமே சபை பாகுபாடு இல்லாமல் எந்த கூட்டம் வச்சாலும் எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதுல நான் பாஸ்டர் கையில் சொன்ன, பாஸ்டர் தாவீது ஐயா கையில், இங்கே எந்த விதமான அதாவது சபை பாகுபாடுகள் இல்லாமல் நம்ம அழைப்பு கொடுத்தோன்னு சொன்னால் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குற ஒரு நல்ல கிராமம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறேன். உண்மையாகவே இது கொஞ்சம் பனி நாட்கள் அப்படின்றதுனால சில காரணங்களால் ஜனங்கள் நிறைய வர தடையாக இருக்கிறது. ஆனாலும் இந்த கடைசி நாளில் இந்த சேர் எல்லாம் வந்து நிரம்பிடும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஆமென், ஹல்லேலூயா. ஆ, praise God.
உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயவென்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயவென்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். எல்லோகேலே, எல்லோகேலே, எல்லோகேல் உம்மை துதிப்பேன். எல்லோகேலே, எல்லோகேலே, எல்லோகேல் உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். எல்லோகேலே, எல்லோகேலே, எல்லோகேல் உம்மை துதிப்பேன். எல்லோகேலே, எல்லோகேலே, எல்லோகேல் உம்மை துதிப்பேன். தேடினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாகினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர்.